ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது mumbai indians 2026ஆம் ஆண்டு ஐபிஎலுக்கான மினி ஏலத்தில் மிகப்பெரிய ஒரு ட்விஸ்ட்டை வச்சுருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா தற்போது அணியுடைய கேப்டனையே மாற்றுவதற்கு திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கு. மேலும் அவங்க பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே உடைய பழைய ஒரு ஸ்ட்ராட்டஜியை அவங்க கையில் எடுக்க போகிறாங்க. அது பற்றின முழுமையான ஒரு விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். mumbai indians அணியில் hardik pandya வை எப்போ கேப்டனாக போட்டாங்களோ அணியில் அவங்களுக்குள்ள ஒற்றுமையே இல்லை அப்படின்னு சொல்லலாம். வீரர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு திசையில் பிரிந்து இருக்காங்க. அவங்களுக்குள்ள கோஆர்டினேஷன் இல்லை அப்படின்ற ஒரு குற்றம் வெளியாகி இருக்குது. இந்த நிலைமையில் அவங்க அடுத்த வருடம், அதாவது 2026ஆம் ஆண்டு ஐபிஎல் தொடருக்கான மினி ஏலத்தில் தங்களுடைய அணியில் கேப்டனையே அவங்க மாற்ற போகிறாங்களாம். அதுலேயும் குறிப்பாக தற்போது பார்த்தீங்கன்னா சீனியர் வீரர்களுக்காக தற்போது அவங்க குறி வச்சிருக்காங்க. எப்படி இதற்கு முன்பு அணியில் இருந்து அவங்க hardik pandya வை விடுவித்து அதற்கு பிறகு 2024ஆம் ஆண்டில் பார்த்தீங்கன்னா புதிய கேப்டனை மீண்டும் ஹார்திக் பாண்டியாவே உள்ளே கொண்டு வந்தாங்க. அவங்க குஜராத் அணியை சிறப்பாக வழி நடத்தியதன் காரணத்தினால அவங்கள அதிகமான கோடி கொடுத்து அவங்கள உள்ளே கூட்டி வந்து rohit sharma கிட்ட இருந்து கேப்டன் பதவியை பறிச்சுட்டாங்க. தற்போது ஸ்ரேயஸ் ஐயர் அணியை வெற்றிகரமாக வழி நடத்துகிறாங்க. அவங்க டெல்லி அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை இறுதிப் போட்டி வரைக்கும் கொண்டுட்டு போனாங்க. கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் அணிக்கு கேப்டனாக இருந்து கோப்பையை கைப்பற்றுறாங்க. தற்போது பஞ்சாப் அணிக்கு கேப்டனாக இருந்து அணியை தற்போது பார்த்தீங்கன்னா வெற்றிகரமான ஒரு அணியை வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. அணியில் அதிகமாக இந்திய இளம் வீரர்களை வச்சுக்கிட்டு அவங்க சூப்பராக அணியை வழி நடத்துகிறாங்க. இது போன்ற ஒரு கேப்டன் நம்ம அணியில் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தற்போது மும்பை மேனேஜ்மெண்ட் விரும்புகிறாங்க. அதனால் தற்போது பார்த்தீங்கன்னா மினி டிரான்ஸ்ஃபருக்கு முன்பாக பஞ்சாப் அணியிடம் பேசி இவங்க ஸ்ரேயஸ் ஐயர் அவர்களிடம் சம்மதம் வாங்கி அவரை mumbai indians அணிக்கு கொண்டு வந்து அவரை கேப்டன் பொறுப்பை கொடுத்து தற்போது புதிய அணியை கட்டமைக்க போகிறாங்களாம். ஸ்ரேயஸ் ஐயர் இதற்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்க அப்படின்னா அவங்க பஞ்சாப் அணியிலிருந்து வெளிவர முடியும். இதுதான் தற்போது mumbai indians அணியுடைய திட்டமாக இருக்குது. அதே போல் அவங்க டார்கெட் பண்ணியிருக்கக்கூடிய வீரர்கள் வேறு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெல்லி அணியில் இருக்கக்கூடிய குல்தீப் யாதவ், அதே போல் கருண் நாயர் மற்றும் வேகப்பந்து வீச்சில் பார்த்தீங்கன்னா எல்எஸ்ஜி அணியில் இருக்கக்கூடிய அதிவேகமாக, அதாவது 150 கிலோமீட்டர் வேகத்துக்கும் அதிகமாக வீசக்கூடிய மயங்க் யாதவ் போன்ற வீரரையும் தற்போது அவங்க மினி ஏலத்தில் தற்போது mumbai indians அணிக்காக எடுக்க போகிறாங்க. பும்ரா அவர்களை கடந்து அந்த அணியில் வேறு யாரும் 150 கிலோமீட்டர் வேகத்தில் பந்தை வீச மாட்டாங்க. அதனால் மயங்க் யாதவ் போன்ற ஒரு வீரர் அணியில் இருக்கும்போது அது மேலும் ஒரு பலத்தை சேர்க்கும் அப்படின்னு தற்போது mumbai indians தற்போது முடிவு பண்ணியிருக்காங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா ஹெட்மயர் இவங்க தற்போது ராஜஸ்தான் ராயல்ஸ் அணிக்காக விளையாடி கொண்டிருக்காங்க. ஒரு இடது கை பேட்ஸ்மேன் அதிரடியாக விளையாடக்கூடிய ஒரு மிடில் ஆர்டரில் இருந்தால் சரியாக இருக்கும் அப்படின்னு தற்போது இவரை குறி வச்சிருக்காங்க mumbai indians. மேலும் துவக்க ஆட்டக்காரரான ரியான் ரிக்கில்டன் அவர்களுக்கு பேக்கப் ஒரு வீரராக தற்போது ரஹ்மனுல்லா குர்பாஸ் அவர்களை தற்போது ஏலத்தில் எடுக்க போகிறாங்க. கொல்கத்தா அணிக்காக விளையாடி கொண்டிருக்கக்கூடிய இவங்களை தற்போது மினி ஏலத்தில் தற்போது mumbai indians அணி விலைக்கு வாங்க போகிறாங்களாம்.
அடுத்ததாக அவங்க குறி வச்சிருக்கிற மற்றொரு வீரர் யார் அப்படின்னா LSG அணியில் அதிரடியாக விளையாடக்கூடிய நிக்கோலஸ் பூரன். இவங்க ஏற்கனவே mumbai indians அணியில் விளையாடிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அப்போதெல்லாம் இவங்களுக்கு அதிகமான வாய்ப்பை கொடுக்காம வீணடிச்சிட்டாங்க. ஆனால் அதற்கு பிறகு அவங்க தலை சிறந்த ஒரு பேட்ஸ்மேனாக உருவெடுத்துட்டாங்க. தற்போது mumbai indians அணி பார்த்தீங்கன்னா நிக்கோலஸ் பூரன் அவர்களிடம் பேச்சுவார்த்தை நடத்தி தற்போது மினி ஏலத்தில் அவங்கள பங்கு பெற வைப்பதற்கு தற்போது அவங்க அனைத்து வேலைகளையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அவங்க LSG அணியில் இருந்து வெளிவந்தாங்க அப்படின்னா அதிகமான கோடிகளை கொடுத்து எடுப்பதற்கு தற்போது mumbai indians அணி ரெடியாக இருக்காங்க. தற்போது அணியில் இருக்கக்கூடிய பல சீனியர் வீரர்களை அவங்க ஏலத்தில் விட போகிறாங்க. அதில் குறிப்பாக rohit sharma, hardik pandya, திலக் வர்மா போன்ற வீரர்களை இவங்க ரிலீஸ் பண்ணிவிட்டு அதிகமான கோடிகளை கையிருப்பு வச்சுக்கிட்டு மினி ஏலத்தில் இது போன்ற வீரர்களை வாங்க போகிறாங்க அப்படின்னு தகவல் வெளியாகியிருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.